Hi friends, welcome to Kiruthi's World. நாம் இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா முட்டை குழம்பு. முட்டை குழம்பு பண்ணுறதுக்கு உங்களுக்கு தேவையான அளவு முட்டை எடுத்துக்கோங்க. நான் ரெண்டு முட்டை எடுத்துக்கிறேன். ரெண்டு முட்டை எடுத்து நல்லா வேக வச்சுக்கணும். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா வேக வச்சுட்டதும் ஒரு வாணலி எடுத்து அதில் தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கணும். எண்ணெய் விட்டுக்கிட்டு எண்ணெய் நல்லா காஞ்சி வந்ததும் சின்ன வெங்காயம் தேவையான அளவு எடுத்து போட்டுக்கணும். போட்டுட்டு நல்லா பொன்னிறமாக வதக்கணும். நான் ஒரு இருபதுலேருந்து முப்பது சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். எடுத்துக்கிட்டு நல்லா பொன்னிறமாக வதங்கி வர வரைக்கும் நல்லா வ வேக விடணும். பாருங்கள், நல்லா பொன்னிறமாக வதங்கணும். வதங்கி வந்ததும் தேங்காயை சேர்த்துக்கணும். தேங்காய் ஒரு கால் மூடி மட்டும் சேர்த்தா போதும், அதிகமாக சேர்க்க தேவையில்லை. தேங்காயை சேர்த்ததுக்கப்புறம் மட்டன் மசாலா வீட்டிலேயே அரைச்சிருந்தாலும் சரி, பேக்கெட் மசாலாவாக இருந்தாலும் சரி, நான் இங்கே கொஞ்சம் மட்டன் மசாலா சேர்த்துக்கிறேன். சேர்த்துக்கிட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஒரு சிட்டிகை அளவு மஞ்சள் தூள் சேர்த்து அதை வந்துட்டு நல்லா ஆற வைக்கிறேன். நல்லா ஃபேனில் வச்சு ஆற வச்சு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு உங்களுக்கு தேவையான அளவு தண்ணீர் எடுத்துக்கோங்க. நான் ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி கிட்ட எடுத்துக்கிறேன். எடுத்து நல்லா மிக்சியில் போட்டு நல்லா குழம்பு பதத்துக்கு அரைச்சிக்கணும். ரொம்ப தண்ணியாட்டமும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. நல்லா ஓரளவுக்கு குழம்பு பதத்துக்கு தண்ணி ஊற்றி அரைச்சிக்கணும். பாருங்கள், தண்ணி நான் எவ்வளோ ஊற்றிருக்கேன்னு பார்த்துக்கோங்க. நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. கொரகொரப்பாக இல்லாமல் நைஸாக இருக்கிற அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா குழம்புக்கு அரைச்ச விழுது இந்த மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறமா வேக வச்ச முட்டையை எடுத்துக்கிட்டு நாலு ஸ்லைசஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எங்களுக்கு ரெண்டு முட்டையே தேவையான அளவு போதும். நாங்கள் மூணு பேர் தான், நைட்டுக்கு மட்டும்தான். ஸோ ரெண்டு முட்டை மட்டும் எடுத்துக்கோங்க. ரெண்டு நாலு ஸ்லைசஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. முட்டையை நாலு ஸ்லைசஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா வானிலையில் அதே வானிலையில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றிக்கிட்டு கடுகு, கடலைப்பருப்பு, கருவேப்பிலை போட்டு கடுகு பொரியிற வரைக்கும் நல்லா தாளித்து விடுங்க.
பாருங்கள், கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. கருவேப்பிலை போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம குழம்பு கரைச்சி வச்சுருப்போம் இல்லையா, அந்த விழுதை இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிட்டேன். ஊற்றிக்கிட்டு மஞ்சத்தூளும் கல் உப்பும் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் பாருங்கள், கொஞ்சமாக சேர்த்தா போதும். கல்லுப்பு தேவையான அளவு சேர்த்துக்கிட்டு நல்லா ஒரு தடவை கிளறி விட்டுட்டு மூடி போட்டு மூடி வேக விட்டுருங்க. ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வெந்தால் போதும். வெந்தப்புறம் பாருங்கள் இப்படி இருக்கும். குழம்பு நல்லா வெந்து வந்ததும் வேக வச்ச முட்டை இருக்குது இல்லையா, அதை ஸ்லைசஸாக கட் பண்ணி இருப்போம் இல்லையா, அதை வந்துட்டு ஒன்று ஒன்றா இப்படி எடுத்து சேர்த்துக்கோங்க. முட்டை உடையாமல் பார்த்துக்கோங்க. இப்படி சேர்த்ததும் மெதுவாக ஒரு கிளறு கிளறி விட்டுருங்க. ரொம்ப கெட்டியாக கிளற வேணாம், கிளறுனா முட்டை உடஞ்சி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கிளறி விட்டதும் மூடி போட்டு ஒரு டூ மினிட்ஸ் வெந்தால் போதும், அதிகமாக வேக வேண்டாம். முட்டை இதில் வந்துட்டு பிரிஞ்சு வந்ததும் சேர்த்து முட்டையை கிளறி விட்டிங்கன்னா.